இந்த பிரபஞ்சத்தில் மனிதனுக்கு தைரியம், தெளிவு, வெற்றி, அமைதி, ஞானம், பக்தி இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் அருளும் ஒரே தெய்வம் ஆறுபடை முருகன். முருகன் ஆறு முகங்களுடன் தோன்றியது அவன் ஆறு சக்திகளின் வடிவம் என்பதற்கான சின்னம். ஒன்று. திருப்பரங்குன்றம், தைரியத்தின் சக்தி. இது முருகனின் முதல் படை. இங்கு அவர் அருளுவது அச்சமில்லா தைரியம். உள்ளத்தில் பயம் வந்தால் திருப்பரங்குன்றம் நினைவில் வந்தாலே மனம் உறுதியடைகிறது. நான் வெல்லவே பிறந்தவன் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இரண்டு. திருச்செந்தூர், துன்பத்தை வெல்லும் சக்தி. கடற்கரையில் நின்று சூரபத்மனை வென்ற முருகன். இது துன்பங்களை எதிர்த்து நிற்கும் சக்தி. வாழ்க்கையில் பிரச்சனைகள் சூழ்ந்தாலும் திருச்செந்தூர் நினைத்தால் மனம் அமைதியாகி தீர்வு தோன்றுகிறது. மூன்று. பழனி, துறவியின் ஞான சக்தி. பழம் நீ என்ற ஒரே சொல்லில் உலக ஞானத்தை சொல்லியவர் முருகன். இது உள்ளுணர்வு மற்றும் ஞானத்தின் தலம். அவசரம், கோபம், ஆசை குறைந்து மனம் தெளிவாகிறது. சரியான முடிவுகள் வாழ்க்கையில் பிறக்கத் தொடங்கும். நான்கு. சுவாமிமலை, குருசக்தி. இங்கு முருகன் சிவனுக்கே குருவாக நின்றார். இது அறிவு பிளஸ் அனுபவம் ஈக்குவல் டு ஞானம். மாணவர்கள், ஆசிரியர்கள், தேடுபவர்கள் இந்த தலத்தை நினைத்தால் அறிவு தானாகப் பெருகும். ஐந்து. திருத்தணி, அமைதியின் சக்தி. போர் முடிந்த பின் முருகன் அமைதியாக அமர்ந்த தலம். இது மன அமைதியின் வடிவம். கோபம், பதட்டம், மன அழுத்தம் அனைத்தும் மெதுவாக கரைந்து இதயம் அமைதியாகிறது. ஆறு. பழமுதிர் சோலை, அருளும் நிறைவு சக்தி. இது இயற்கையோடு இணைந்த தலம். இங்கு முருகன் அருள், கருணை, நிறைவு முழுமையாக வழங்குகிறார். வாழ்க்கையில் குறைவுகள் இருந்தாலும் மனதில் திருப்தி பிறக்கிறது. ஆறுபடை முருகன் என்பது வெறும் ஆறு கோவில்கள் அல்ல. அது மனித வாழ்க்கையின் ஆறு நிலைகள். தைரியம், துன்ப வெற்றி, ஞானம், அறிவு, அமைதி, நிறைவு. இந்த ஆறு சக்திகளும் உன் உள்ளத்தில் ஒருங்கே விழித்தால் உன் வாழ்க்கை தானாகவே ஒரு தெய்வீக பயணமாக மாறும். வேலவேல் முருகா, வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டுவாயாக. உங்களுக்கு முருகனை பிடிக்குமென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோ ஷேர் செய்து கொள்ளுங்கள்.